லைஃப்பில் ரொம்ப கவலையாக இருக்கீங்களா? ஃபீல் பண்ணாதீங்க. மனசு மாறினா எல்லாமே மாறிடும். படையப்பா படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் நூறுரூபா தான் டிக்கெட்டு. இன்றைக்கி நம்ம வேறு லெவலில் என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். கடவுள் நேரடியாக வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் என்ஜாய் பண்ண வைக்க மாட்டார். கடவுளை உணர்ந்த ஒவ்வொரு மனிதரும் நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க. முப்பது நாற்பது வயசில் நம்ம தூங்கி எந்திரிச்சு ஒவ்வொரு வேலையும் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் எழுபது வயசுலேயும் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சூப்பர் ஸ்டார் நம்ம முன்னாடி நிற்கிற தலைவரோட என்ட்ரியை மட்டும் பாருங்கள். நல்ல சென்டர் சீட்டாக பார்த்து உக்காந்தாச்சு. இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வெக்கம் போனது, உள்ளுக்குள்ளே ஞானம் போனது, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே. வெறும் கம்பங்களே தின்னவரும் மண்ணுக்குள்ளே, அட தங்க பஸ்மம் தின்னவரும் மண்ணுக்குள்ளே. இந்த வாழ்க்கை வாழணுமா நாம் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்.
வெறும் நூறு ரூபாயில் வேறு லெவல் என்ஜாய்மெண்ட். நானும் இன்றைக்கி செம்ம டான்ஸ், இன்னைக்கு செம்ம எனர்ஜியாக இந்த டே போச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் படையப்பா படத்துக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.